வணக்கம் நண்பர்களே. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு உண்மையாலுமே மகிழ்ச்சியான ஒரு செய்தின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதார் ரிலேட்டடாக work ஆல்ரெடி கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இகேஒய்சி ஃபார்மாக இருக்கட்டும், இல்லை கற்கும் பாரத திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு காலனிகள், பாதாள வீடுகள் எல்லாத்துக்குமே volunteers ஐ க்கு சான்சஸ் கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ரீசெண்டாக ஆதார், அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதார் ரிலேட்டடாக work அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் mail அனுப்பியிருந்தாங்க. அந்த mail அட்டன் பண்ணவங்களுக்கு அடுத்து ஒரு ஸ்கில் டெஸ்ட்டு வச்சு அதில் பர்டிகுலராக ஒரு சில பேரை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. மீதமுள்ள volunteers க்கு எந்தவித மெசேஜுமே நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகலை. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லேபுக்கு ப்ளஸ் இந்த இஎம்ஐஎஸ் ஒர்க்குக்கு volunteers ஐ யூஸ் பண்ணிக்கிறதா சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம சேனல்லேயே அது சம்மந்தமாக ஒன் வீக் முன்னாடி கூட வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது சம்மந்தமான update அப்பப்போ கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக illamthedikalvi அதில் வந்து அந்த ஆப்பில் வந்துட்டு update பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க, மைய செயல்பாட்டு அறிக்கை. ஸோ நம்ம எப்போல்லாம் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நம்மளோட itk ஆப்பில் ஏதாவது ஒரு update வருதோ அப்போல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு job சம்மந்தமான நியூஸ் தான் நமக்கு வந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதில் மைய செயல்பாட்டு அறிக்கையில் அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையிலையுமே நிறைய ஃபோட்டோஸ்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ பசங்களை எங்கேயாவது அழைச்சிட்டு போயிருந்தோன்னா அதுக்குண்டான ஃபோட்டோஸ்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம நிறைய பேர் வச்சுருந்தா ஓகே, சில ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டெலீட் பண்ணிட்டோம், அதான் பிரச்சனை. ஸோ அதில் update பண்ணவங்களுக்கும் மாறுதலாக ஒரு சில பேர் ஒரு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணால் அதுக்கு வேறு ஒரு ஃபோட்டோஸ் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அதை திரும்ப update பண்ண சொல்லி திரும்ப இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சில பேரோட லிஸ்ட் மட்டும் வந்துச்சு. அவங்க மட்டும் திரும்ப அந்த சமர்ப்பிக்கங்கிறது ரொம்ப டார்க் ப்ளூவாக வந்துருந்ததுன்னா அப்படி லிஸ்ட்டில் பேர் இல்லைனாலும் நம்ம போய் செக் பண்ணி பார்த்துக்கணும். அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையில் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவாக வந்திருந்ததுன்னா நமக்கு இன்னும் update ஆகலை அப்படின்னு அர்த்தம். அந்த சமர்ப்பிக்கங்கிறது கொஞ்சம் நார்மலாக நம்ம update பண்ணும்போது லைட் ப்ளூவாக வந்துருந்துருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருந்தால் நம்மளோடது update ஓகே ஆக்சஸ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். நீங்கள் லிஸ்ட்டில் உங்கள் நேமே இல்லைனாலும் போய் ஒரு இடம் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக முடித்ததுக்கு அப்புறம் இப்போ இன்னையிலேருந்து மதியத்துலேருந்து காலையிலேருந்தே நிறைய பேருக்கு மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் message வருதுன்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்கு இப்போ தான் ஒரு டூ ஓ கிளாக்லேருந்தே சாரி ஒன் தேர்ட்டிலேருந்தே message ரிசீவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது பர்டிகுலராக வந்த ஒரு message தான், அதான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ நாளைக்கு எக்ஸாம் அட்டன் பண்ண சொல்லிவிட்டு message வந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட கண்டிப்பாக மெசேஜை செக் பண்ணி பாருங்கள். மொபைல் ரீசார்ஜ் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. மெயில்ஸையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ update என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. குரூப்லேயும் என்னன்ட்டு போய் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்காரணத்தை கொண்டும் மொபைலை பார்க்காம இருந்துடாதீங்க. ஸோ நிறைய பேர் இதுக்காக தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அடுத்த விஷயம், ஃபஸ்ட்டு நம்ம அதை அட்டன் பண்ணிடணும். ஸோ அதனால் message வருதா என்னன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக ப கண்குத்தி மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. மெயிலையும் செக் பண்ணிகிட்ருங்க, குரூப்லேயும் ஆக்டிவாக இருங்க. ஸோ இது வந்த message தான், இப்படி தான் message வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ரிசீவ் ஆகுது. ஸோ பார்த்துக்கோங்க, அதனால தான் ஷோ பண்ணியிருக்கேன். All the best. Exam message வந்தவங்க எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். Best of luck. ஃப்யூச்சரில் இது மாதிரி என்னென்ன அப்டேட்டோ எல்லாத்தையும் எக்ஸாம் எழுதுனா அது எப்படி இருந்தது, ஸோ அடுத்தடுத்து என்ன அப்டேட்டுங்கிறத நம்ம என்னோடய சேனலில் update பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.